ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று தலைப்பு என்ன சிந்திக்க போகிறோம்னா, ஆலய வழிபாடு தேவையா? எடுத்த உடனே இதுக்கு நேரடி பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா, தேவை அப்படின்றதே 100க்கு 200% நம்ம இங்கே சொல்லிடணும். யாருக்கு தேவை, யாருக்கு தேவையில்லை, யாருக்கு எப்பொழுதாவது தேவை அப்படின்றத தான் நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் எந்த நிலையில் இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். நம்ம இந்த ஞான வழியில் பயணம் செய்கிறவங்க எல்லாரையும் பாருங்கள், புறபூஜையை கட்டாயம் செய்து தான் இருப்பாங்க. குழந்தை பருவத்திலிருந்து இது காலம் கடந்து வந்த நிலை வரைக்கும் நம்ம உற்று பார்த்தோம்னாக்கா புறபூஜையை கட்டாயம் அவர்கள் தொட்டு தான் இருப்பார்கள். எப்போ அவங்க அகபூஜைக்கு வராங்கன்னாக்கா, குருமார்களுடைய தொடர்பில் போயிட்டு தியான பயிற்சிகளை எடுத்துக்கும் போது தீட்சைன்னு ஒன்று பெற்று அந்த தியான பயிற்சிகளை எடுத்துக்கிற போது தான் அகபூஜைக்கு வராங்க. ஒன்று நல்லா இங்கே தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஒருத்தர் குருவினிடம் தீட்சை பெற்ற உடனே அவர் குருவாக மாறிவிடுவது இல்லை. குருகிட்ட ஒருத்தர் தீட்சை பெற்ற உடனே குருவுக்குண்டான அத்தனை ஞானமும் இவருக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுது. அப்படியே கட் காப்பி பேஸ்ட் போட்ட மாதிரியோ இல்லை காப்பி பேஸ்ட் போட்ட மாதிரியோ குருக்கிட்ட இருந்து மொத்தம் இங்கே வந்துடுது அப்படின்னு அர்த்தம் இல்லை. பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி, அதன் பிறகு தான் வெற்றி அதில் வரும். பயிற்சி முதல்ல நம்ம செய்யணும். அந்த பயிற்சியில் வெற்றி அடையணும். அப்பொழுது தான் நமக்கு அந்த தெளிந்த மெய்ஞானம் சித்திக்கும். ஆலய வழிபாடு அப்படின்றது நிறைய பேர் 100க்கு 90% எதுக்காக போகிறாங்கனாக்கா, தன்னுடைய லௌதீக வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரங்களை பெருக்கி கொள்ளவும் பாதுகாத்து கொள்ளவும் தான் செல்லுகிறார்கள். உணவு, உடை, உறைவிடம், இது மூன்றோடு சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளை தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ தன்னை சார்ந்தோர்களுக்கோ தேவையான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான முயற்சியில் இவங்க ஈடுபட்டுட்டே இருக்காங்க. அதற்கு ஆலய வழிபாடு கட்டாயம் அவர்களுக்கெல்லாம் 100க்கு 200% அவசியம் தேவை. சரிங்க, ஒருத்தர் தீட்சை பெற்றுட்டார், தவ பயிற்சியில் இருக்கிறார், அவரும் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னாக்கா இங்கே ஒன்று தான், ஒழுங்காக அவர் அந்த பயிற்சியை செய்கிறாரா?
இல்லை ஏனோ தானோன்னு செய்கிறாரா? ஒழுங்காக பயிற்சியை செய்கிறார் அப்படின்னாக்கா சிறுக சிறுக தன்னிலை உயர்வுக்கு தகுந்தாற் போல புறபூஜையை தவிர்த்து விட்டு அகபூஜையையே அவர் பிடித்து அதிலேயே உயர்நிலையை அடையலாம். அதில் எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒழுங்காக பயிற்சி செய்யலை, குரு உபதேசித்து தந்ததை போல ஒழுங்காக பயிற்சி செய்யலை, விட்டு விட்டு செய்கிறார். ஏன்பா அது மாதிரி விட்டுடுற அப்படின்னு சொல்லும் போது காரணம் நிறைய சொல்கிறார். இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா, நான் எப்படி நிம்மதியாக உட்காந்து தவம் செய்ய முடியும், பயிற்சி பண்ண முடியும் அப்படின்னு 1000 விஷயங்களை கேட்பார். ஒரு நாளாவது சாப்பிடாத விட்டுட்டாரான்னாக்கா சாப்பிடாத இருந்திருக்க மாட்டார். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்த போதும் ஒரு வேளை தள்ளி போட்டாலும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சாப்பிட்டு தானே ஆகணும். அந்த உணர்வு அப்போ அந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஒரு வேளை தவம் செய்யாத தள்ளி போயிடுச்சுனாலும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதை செய்யணுன்ற உணர்வு வருதா இயற்கையாகனாக்கா இருக்காது. ஒரு மாதம் செய்யலை சார், என்னன்னே தெரில, ஒரு வருஷமாக நான் பண்ணுறதே இல்லை சார் அப்படின்னாக்கா அப்போது மூவினை குற்றங்கள் அங்கே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அவருக்கு இயற்கை வழி விடலை, இன்னும் தடைகள் நிறைய இருக்குது. இயற்கை வழி விடலைனாக்கா அந்த அளவுக்கு கர்ம பதிவுகளை இவர் சம்பாரித்து வச்சிருக்கார், சேர்த்து வச்சிருக்கார். அதை கழியணும் அப்படின்னாக்கா போராடி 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 பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்து சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்றத அழிக்கணும். இது வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவ்வளவு தெளிவாக தவங்களை செய்கின்ற பொழுது என்னென்ன கர்மாக்கள் எந்தெந்த தவத்தில் கழியுன்ற சூட்சுமத்தையும் அவர் உபதேசம் செய்து தந்திருக்கிறார். அப்போ மூவினை குற்றங்கள் இருக்குது, முற்பிறவி வினைகள் இருக்குது, அதை கழிவதற்கு தவ பயிற்சி தேவை அப்படின்றத உணர முடியுது. அப்போ அந்த ஒரு 50% தாண்டி நம்ம வந்துட்டோம் கர்ம கழிவுகளை அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம். அப்போது 60% நான் கர்மாவை கழிச்சிட்டேன் அப்படின்னாக்கா 40% தான் கெட்ட பதிவுகள் இருக்குது. அப்போ அந்த 40ஓட 60ஐயே கழிச்சிட்டேன், அந்த 40ஓட போராடுறது ரொம்ப எளிமை. அப்போது ஓரளவுக்கு போராடி ஆலய வழிபாடை சிறுக தொட்டு தவப்பயிற்சி அதிகமாக செய்து இருந்த இடத்தில், நாம் இருக்கின்ற இடத்தில் இறைவனை காணலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அந்த இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சிக்கிறதுக்கே புண்ணியம் வேணும். அந்த தெரிஞ்ச அந்த இடத்துல நித்தியம் அகத்தவம் செய்வதற்கு அதை விட பலமான புண்ணியம் வேண்டும். நான் தீட்சை வாங்கிட்டேன்னாவே அது எனக்கு அப்படியே சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போட்டு இந்த பிறவியில் நீ முக்திப்பா அப்படின்னு யாரும் அங்கே கொடுத்துல்ல. பயிற்சி செய்யணும். இப்போ குருவினுடைய நேரடி பார்வையில், குருவினுடைய அனுகிரக ஆசி நிலைகளில் பரவாயில்லப்பா நீ தேறிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு நாம் முறையான பயிற்சிகளை செய்துட்டோம்னா அப்போ நமக்கு புறபூஜை தேவையில்லை, ஆலய வழிபாடுன்றது தேவையில்லை. வென்று விட்டால், அதில் தொடர்ந்து வென்றுட்டாலும் அது அப்படியே இருக்கணும். என்னதான் கோயிலாக இருந்தாலும் 12 வருடத்திற்கு ஒரு முறை கும்பாபிஷேகம்னு ஒன்று செய்கிறாங்க இல்லையா? சக்தி பெருக்கத்தை மாற்றி அதிகரித்து உலக மக்களுடைய நன்மைக்காக செயலாக்கத்துக்கு கொண்டுட்டு வராங்க இல்லையா? அதுபோல் நாம் என்னதான் சித்தி ஏற்பட்டாலும் சமூக சூழல்களினால் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதில் ஆற்றல் இழப்பானது எது வகையிலாவது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், இயற்கைக்கு முரணான வகையில். அதில் நாம் எப்படியாவது பேலன்ஸ் பண்ணி தப்பிச்சு வரணும். அப்படி தப்பிச்சுக்கிட்டே வரக்கூடிய திறமை இருக்கிறவங்க ஆலய வழிபாடு செய்ய தேவையில்லை. அதில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னாக்கா ஆலய வழிபாடு போய் தான் ஆகணும், மாற்று கருத்தே இல்லை. என்னங்க இப்போ கோயிலே இல்லைன்றாங்களே சித்தர்கள், நட்ட கல்லும் பேசுமான்றாங்களே அப்படின்னாக்கா அது எதுக்குனாக்கா மெய்ஞானத்தை உணர்ந்துக்கிட்டு வாடா, உனக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிடான்னு சொல்கிறதுக்கு. ஆனால் ஒரு நெருப்பு பக்கத்தில் நாம் எந்த அளவுக்கு நெருங்கி நிற்கிறோமோ அந்த அளவுக்கு உஷ்ணத்தை நம்ம உணர முடியும். கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம், கை அதிகமாக சுடுது, கொஞ்சம் தூரம் எடுத்துக்கிறோம். அதுபோல தான் ஆலய வழிபாடு என்பது நம்மளுடைய உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்களை தவப்பயிற்சி இல்லாமல் நீக்கிக் கொள்வதற்கு நோவாத நோம குமர்ற ஒரு எளிமையான முறை ஆலய வழிபாடு. அதனால தான் சித்தர்களே அதை உருவாக்கி வைத்தார்கள். ஞானிகள் மகான்கள் வழிபாடு செய்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். சித்தர்கள் அதே சித்தர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நட்டக்கல்லும் பேசுமான்னு சொன்ன அதே சித்தர் தான் அறியாமல் இருக்கின்ற மக்களுக்காக கல்லை நட்டு வச்சு இதை கும்பிட்றான்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு வரணும், இங்கே அப்புறமா வரணும். அங்கேயே இருக்கிறதும் தப்பு, இதுலையே நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு மாயையில் அகப்பட்டுட்டு இருக்கிறதும் தப்பு. அதனால் ஆலய வழிபாடு தேவையானா தேவை. எப்போ அது தேவைன்னாக்கா லௌதீக வாழ்க்கையில் வாழற எல்லோருக்கும் 100% தேவை. ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க பூரணத்துவம் அடைஞ்சிட்டா தேவையில்லை. பூரணத்துவம் அடையிறதுல தடைகளே இருந்துகிட்ருக்கு, இன்னும் தெளிவு நிலை இல்லாத இருக்க, அறிவில் தெளிவு நிலை, பேரறிவு ஆகாத நிலை, இயற்கை அறிவு என்ற அது முழுமை பேறு தன்மை உணராத நிலை இருக்கின்ற வரை புறபூஜை தேவை, ஆலய வழிபாடு தேவை. அது என்ன பண்ணுனாக்கா நம்ம ஒரு அரை மணி நேரம் கடுமையாக தவம் செய்தால் என்ன ஒரு ஆற்றலை, சக்தி நிலைகளை நம்ம உடல் உயிர் மனதிற்கு இயக்கி தருமோ அதை சாதாரண ஆலய வழிபாடே நமக்கு கொடுத்துரும். அதனால தான் இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, திருப்பதிக்கு போ, சபரிமலைக்கு போ அப்படின்னு தேவையில்லாதையா அப்போ போயிட்டு வராங்க. பரவாயில்லப்பா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு ஒரு மன நிறைவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த காரணம்தான் அது. அப்போது ஆலய வழிபாடு எல்லோருக்கும் தேவை. சித்தர்களால் நீ சித்தன் என்று அங்கீகாரமும் அதிகாரமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படும் வரை அவனுக்கு ஆலய வழிபாடும் அவசியம் அப்படின்றத முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.